வணக்கம். எனது பேர் முகமது ஆலம். நான் மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலாளராகவும் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளராகவும் செயற்பட்டு வருகின்றேன். குறிப்பாக இன்றைய தினம் இரண்டு விடயங்களை இந்த ஊடக வாயிலாக வெளிப்படுத்தலாம் என்றிருக்கின்றேன். குறிப்பாக இந்திய மீனவர்களின் வருகை, இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பேசி வருகிறோம். குறிப்பாக நேற்றைய தினம் 4 படகுகளுடன் 30க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மன்னாரின் தெற்கு பகுதியில், குறிப்பாக தாழ்வாடு தொடக்கம் வங்காளை, முள்ளிக்குளம், சிலாவத்துறை போன்ற பகுதிகளில் தொழில் செய்த போது புத்தளம் கற்பிட்டி கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு அங்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த கைது தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற எங்களது கோரிக்கைகளை தமிழக மீனவர்கள் தொடர்ந்து நிராகரித்து வருகின்றார்கள். குறிப்பாக வடபகுதி கடற்பரப்பில் இந்தவாறான அத்துமீறலையும் இவ்வாறான தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளையும் செய்யாதீர்கள், தற்காலத்துக்கு அதை நிறுத்தி வையுங்கள், நாங்கள் உங்களோடு பேச தயாராக இருக்கின்றோம், பேச்சுவார்த்தையை தொடங்குவோம், அதற்கு முன்னர் கலந்துரையாடலை மேற்கொள்வோம் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் ஆனால் அவர்கள் அவ்வாறான கோரிக்கையை உதாசீனம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அங்கிருக்கின்ற ஊடகங்கள் இது மன்னார் பகுதியின் தெற்கு பகுதியில் தொழில் செய்த போது கைது செய்யப்பட்ட என்ற உண்மையை ஏற்றுக்கொள்கின்றார்கள். கடந்த காலத்தில் இவ்வாறு அவர்கள் ஏற்றுக்கொண்ட வரலாறு இல்லை, தற்போது அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறாயினும் இவர்கள் மன்னாரில் தொழில் செய்தது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த தொழில் முறையையும் இவ்வாறான உள்வருகையும் இவர்கள் நிறுத்துவதற்கு நாங்கள் எத்தனையோ பிராயச்சித்தங்களை செய்கின்றோம். குறிப்பாக அரசுக்கு அழுத்தத்தை கொடுக்கின்றோம், கடற்படைக்கு அவ்வாறான அழுத்தங்களை கொடுத்த போதிலும் இவர்களின் வருகையை நிறுத்துவதற்கு முடியாமல் தான் இருக்கின்றது. இதில் அவர்கள் தமிழக அரசு இதில் மெத்தன போக்காக இருக்கின்றது. இந்திய தமிழ்நாடும் மத்திய அரசும் இதற்கு அவர்களுக்கான உந்து சக்தியை வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக 2-3 தினங்களுக்கு முன் அண்ணாமலை அவர்கள் சில மீனவர்களை கொண்டு, மீனவ தலைவர்களை கொண்டு டெல்லியில் பேசியிருக்கின்றார். அந்த பேச்சை நாங்கள் வரவேற்கின்றோம். அவ்வாறான பேச்சுக்கள் அவர்களுக்கு அரசியலாக இருந்தாலும் எமக்கும் இது தீர்வுக்கு வர வேண்டிய அந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். எது எவ்வாறாயினும் இந்திய இலங்கை மீனவர் பேச்சுவார்த்தையை நாங்கள் 2016ஆம் ஆண்டு எங்கு விட்டோமோ அங்கிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பது எங்களது தொடர்ச்சியான வலியுறுத்தல். எனவே அந்த பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற வாய்ப்பிருக்குமாக இருந்தால் அந்த விடுபட்ட 2016ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு விடுபட்ட விடயங்களிலிருந்து நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்ப்பதற்கு இலங்கை, குறிப்பாக வடபகுதி மீனவர்கள் எந்த நேரமும் எங்களது கையை நீட்டிக்கொண்டே இருக்கின்றோம். எங்களது கையை இறுக பற்றி கொள்வதோ அல்லது தட்டி கழிப்பதோ இனி அவர்கள் கையில் தான் இருக்கின்றது என்பதையும் இந்த வேளையில் பதிவு செய்து கொள்கின்றேன். குறிப்பாக இன்னொரு விடயத்தை நாங்கள் குறிக்க கூறப்போனால், இங்கு நடைபெறுகின்ற குறிப்பாக வடபகுதி மீனவர்களுக்கு, வடக்கு கிழக்கு மீனவர்களுக்கு சீன அரசினால் பல உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டன. அது வலைகள், பொருத்து வீடுகள், அதே போன்று உலர் உணவு என்ற அரிசி பொதிகள், இவைகளில் அரிசி பொதிகள் மாத்திரம் சில பகுதிகளுக்கு வழங்கப்பட்டு சில பகுதிகளுக்கு வழங்க முடியாத சூழ்நிலை இன்று காணப்படுகின்றது. ஏனெனில் இது அரசியல் காலங்கள் என்பதாலும் அதற்கப்பால் இது முற்று முழுதாக அரசியல் மயப்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டதாகவும் அங்கிருக்கின்ற மீனவர்களும் மீனவ சங்கங்களும் குறிப்பிடுகின்றன. இந்த விடயத்தில் கடற்றொழில் அமைச்சர் அவர்கள் முற்று முழுதாக அங்கிருக்கின்ற கிராமிய அமைப்புகளை வைத்து இதை செய்திருக்கின்றார். மீனவ கூட்டுறவு சங்கங்களை ஓரங்கட்டி அந்த அமைப்பினூடாகத்தான் இவ்வாறான உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வழங்கப்பட்ட திட்டங்களிலும் அரிசி வழங்கப்பட்டு இப்போது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இங்கு அரசியல் பிரமுகர்களூடாக அந்த அரிசி வழங்கப்படுவதால் அதனை இந்த அரசியல் காரணங்களுக்காக நிறுத்தப்பட்டதாகத்தான் நாங்கள் அறிகின்றோம். ஆனால் அது நிறுத்தப்பட்டதை நாங்கள் இன்று எதிர்க்கின்றோம். என்ன காரணமெனில் அங்கிருப்பது அரிசி. உடனடியாக இந்த அரிசியை இன்னும் கொஞ்ச காலத்துக்கு 2 மாதங்களுக்கு தள்ளி வைத்தால் அது உண்மையில் பாவனைக்கு உதவாத பொருளாக, மாடோ கோழியோ திங்கக்கூட உதவாத பொருளாக மாறிவிடும். எனவே இதுக்கு அரசியலுக்கு அப்பால் இந்த அரிசியாக உணவு மாத்திரமாவது வழங்குவதற்கு அதிகாரிகள் முயற்சிக்க வேண்டும். குறிப்பாக கடற்தொழில் பணிப்பாளராக இருக்கட்டும், அல்லது தேர்தல் திணைக்களங்களாக இருக்கட்டும், அல்லது தேர்தல் திணைக்களத்தில் கடமையாற்றுகின்ற அந்த அதிகாரிகளுக்குமான வேண்டுகோளாக நாங்கள் வைக்கின்றோம். இந்த அரிசியையாவது இந்த தேர்தலுக்கு முன்னர் உடனடியாக இந்த கிடைக்கப்படாத மக்களுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு இந்த வேளையில் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த விடயமாக இந்த தேர்தல் காலங்களை மையப்படுத்தி கடற்றொழில் அமைச்சர் அவர்கள் மீனவ மாவட்டங்களான 15 மாவட்டங்களிலிருந்தும் தனக்கு ஆதரவாளர்களை ஒன்று கூட்டி இன்று கொழும்பு சென்றிருக்கின்றார். இன்று காலையில் 10 மணிக்கு அவ்வாறான கூட்டம் ஒன்று ஜனாதிபதி தலைமையில் நடைபெற இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். குறிப்பாக மன்னாரில், குறிப்பாக வடபகுதியில் எவ்வளவோ பிரச்சனைகள் இந்த மக்கள் தொடர்ந்து நாங்கள் உட்பட வலியுறுத்தி வருகின்ற எந்த கோரிக்கைக்கும் செவிமடுக்காத அமைச்சர் இன்று அவராகவே முன்வந்து பல பஸ்களை அனுப்பி இந்த மீனவர்களை ஒன்று கூட்டி செல்கின்றார். இதை ஏற்கனவே நாங்கள் எதிர்பார்த்தோம். இந்த பிரச்சனை வடபகுதி மீனவர் பிரச்சனைக்காவது அவர் ஒரு நாள் இந்த வேலையை செய்திருந்தால் உண்மையில் பாராட்டக்கூடியது. வெறும் அரசியலுக்காக தான் தாழ்ந்து தான் நிற்கின்ற ஒரு கட்சி தலைமைக்கு தனது ஆதரவை வெளிப்படுத்துவதற்காக இவ்வாறான மீனவர்களை ஒன்று கூட்டி செல்வது உண்மையில் நாங்கள் எதிர்க்கின்றோம். அதுவும் தேர்தல் காலம் ஒன்றில் இவ்வாறான சீனா கொடுத்த அரிசியையும் ஏனைய நிறுவனங்கள் கொடுக்கிற பொருட்களையும் வைத்து தனது அரசியலை வளர்க்க பார்க்கின்றார். எனவே இது முற்று முழுதாக இது தேர்தல் காலம். எனவே மீனவர்களை இவர் இந்த தேவைக்கு பயன்படுத்துவதை நாங்கள் இந்த வேளையில் முற்றாக எங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்றோம். நன்றி. இதுவரை நாங்கள் அறிந்த வரையில் 22 பேருக்கு மேற்பட்டவர்கள் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்காக கட்டுப்பணம் செலுத்தி நிற்கின்றார்கள். இன்னும் நாள் இருக்கின்றது, இன்னும் எத்தனை பேர் இதில் போட்டி போட இருக்கின்றார்கள் என்பது வேறு விடயம். ஆனால் இந்த மீனவர் விடயம் தொடர்பாக இந்த தேர்தல் அறிவிக்கப்படும் முன்னரே நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற விடயம், இங்கு இருக்கின்ற மீனவர்கள் பிரச்சனையை ஏதோ ஒரு அமைச்சகர், குறிப்பாக 3-4 போட்டியாளர்கள் இதில் போட்டி போடக்கூடிய அதிகூடிய வாக்குகளை பெறக்கூடிய தன்மை உள்ளவர்களாக இருக்க நாங்கள் காணுகின்றோம். அவ்வாறானவர்கள் கூட இன்று வரை தங்களது கருத்தை பதிவு செய்யவில்லை. இந்த மீனவர்களுக்கு எதிர்காலத்தில் தாங்கள் என்ன செய்வோம்? குறிப்பாக பல தொழிற்சங்கங்களை வைத்து பல போராட்டங்களை நடத்தி அரசுக்கு ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்கின்ற அந்த ஜேவிபி உட்பட, அதே போன்று கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக இருந்து பிரதமராக இருந்து ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க உட்பட, அதே போன்று நாமல் ராஜபக்ச உட்பட, இவர்கள் யாருமே சஜித் பிரேமதாச உட்பட இவர்கள் யாருமே மீனவர்களுக்கான எந்த திட்டத்தையும் அல்லது தேர்தல் வாக்குறுதிகளில் தேர்தல் மேடைகளில் இன்று வரை அவர்கள் எதையும் வெளிப்படுத்தியதாக இல்லை. மீனவர்களுக்கு இந்திய மீனவர் பிரச்சனை மாத்திரம்தான் ஒரு பிரச்சனை அல்ல, நிறையவே அவர்களுக்கான பிரச்சனை இருக்கின்றது. வாழ்வாதாரம் உட்பட, வாழ்க்கை உட்பட, ஜீவனாதாரம் உட்பட எல்லாமே அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனையாக இருக்கின்றது. குறிப்பாக மன்னாரை எடுத்துக்கொண்டால் கனியமணல் அகழ்வு, காற்றலை மின்கோபுரம் அமைத்தல் போன்ற பல திட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதை நிறுத்துவதற்கு இந்த மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கு கூட இன்று வரை எந்த விதமான பதிலையும் யாரும் கூற முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். இதற்கப்பால் அவர்களுக்கு வக்காலத்து வாங்குகின்ற அரசியல் கட்சிகள் இன்று வேட்பாளராக இருக்கின்ற ரணிலாக இருக்கட்டும், சஜித்தாக இருக்கட்டும், முன்றியடித்து கொண்டு தங்கள் ஆதரவை வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மீனவர்களின் விடயத்தில் யாரிடமும் அதை கோரிக்கைகளை வைக்க போகிறோம் அல்லது கோரிக்கையை வைத்துவிட்டோம் என்று கூறினாலும் அவர்கள் என்ன கோரிக்கையை வைத்தார்கள் என்பது கூட மக்களுக்கு இன்று வரை விளங்காத புதிராக இருக்கின்றது. அவர்கள் அமைச்சுக்களையும் தங்களுக்கான கஜானாக்கள் எவ்வாறு வழங்கப்படும் என்பதைத்தான் கோரிக்கையாக வைத்திருப்பார்களோ என நாங்கள் எண்ணுகின்றோம். எனவே இவ்வாறான சூழ்நிலையில் மீனவர்கள் நாங்கள் ஒரு முடிவை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். அது மீனவர்கள் எடுப்பார்கள். எனவே இந்த தேர்தல் வாக்குறுதிகளில் தேர்தல் விஞ்ஞாபனத்திலாவது மீனவர்களுக்காக இந்த பொதுவான வேட்பாளர்கள், குறிப்பாக சொல்லப்போனால் நாங்கள் எதிர்பார்க்கின்ற 3-4 முக்கியமான வேட்பாளர்களாவது தங்களது மீனவர் தொடர்பான அறிவித்தலை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் இந்த வேளையில் கேட்டுக்கொள்கின்றோம். பலவாறான கருத்துக்களை நாங்கள் இந்த தேர்தல் காலங்களில் பார்க்கின்றோம். அதாவது கடற்தொழில் அமைச்சர் என்று கூறிக்கொண்டு வடபகுதியில் எங்கள் மீனவர்களின் தலைவர் என்று கூறிக்கொள்கின்ற ஒரு அமைச்சர் ரணிலோடு நிற்கின்றார். அதே போன்று இந்த மக்களுக்காக போராட்டங்களில் ஈடுபட்ட பல அமைப்புகள் ஒரு பொது வேட்பாளரையும் நிறுத்தியிருக்கின்றார்கள். அதற்கப்பால் இங்கிருக்கின்ற ஏனைய சிறுபான்மை சமூகங்களின் தலைவர்கள் இன்னொரு பக்கத்தில் நிற்கின்றார்கள். எனவே இங்கு மீனவர்கள் எந்த பக்கம் நிற்கின்றார்கள் என்பதை ஒட்டுமொத்தமாக நாங்கள் கூறுவதாக இருந்தால் 50,000 குடும்பங்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மீனவர் வாக்கு இருக்கின்றது வடபகுதியில். எனவே இந்த வாக்குகள் ஒட்டுமொத்தமாக சிதறாமல் இந்த மீனவர்கள் ஒட்டுமொத்த ஒரு முடிவை எடுப்பார்களாக இருந்தால் இந்த அரசியல்வாதிகள் அதை அடங்கி ஆகுவார்கள். எனவே இங்கு யாருக்கு இந்த மீனவர்கள் வாக்களிக்கப் போகின்றார் என்ற கேள்விக்கு எதிர்வரும் இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் அல்லது வாக்குறுதிகளை பொறுத்ததாக இருக்கும். நிச்சயமாக நாங்கள் அவ்வாறான ஒரு நிலையை எடுக்கும் ஒரு தலைமைக்கு நாங்கள் வாக்களிப்பதற்கு எமது மீனவர்களுக்கு நாங்கள் அறிவுரை கூறுவோம் என்பதை இங்கு வேளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.